என்ன பூமாரி கால் பண்றாளே? ஹலோ, சொல்லு பூமாரி, எப்படிடா இருக்க? ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ம், நல்லா இருக்கேன். சரி, என்னாச்சு உனக்கு? ஏதோ ஒர்க் ப்ரெஷர் ஆமே. அப்படி என்னடா உனக்கு ஒர்க் ப்ரெஷரு? அம்மா சொன்னாங்களா? எல்லா ப்ராஜெக்டையும் என்கிட்டயே கொடுக்குறாங்க, அதான் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கு. ஆஃபீஸுக்கு போயிட்டா அப்படிதான் கொடுப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். சரி, என்ன பண்ற? இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நிற்கிறேன். டேய் லூசு, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுற? ஒன்றும் இல்லை குமாரி. இப்படிலாம் கேட்டா ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அக்காவுக்கு கால் பண்ணாதான் நீ தான் சரிப்பட்டு வருவ.
ம், இப்பயாவது இவளுக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சே. சொல்லுங்க மேடம்.
அக்கா ஒரு நிமிஷம், இப்போ அவனையும் கான்ஃபரன்ஸ்ல போடுவோம். ஹலோ, கேக்குதா?
சொல்லு பூமாரி.
ம், கேக்குது. அக்கா கால் பண்ணிருக்கா அவளே.
ஏ சுபின், நீயும் லைன்ல இருக்கியா?
ஆமாக்கா, நானும் லைன்ல தான் இருக்கேன். அப்படி வா வலிக்கு. ஸ்வேதா,
சொல்லு பூமாரி.
இவன் நாலஞ்சு நாளாவே சரியே இல்லையா அம்மா சொன்னாங்க. கேட்டா ஒர்க் ப்ரெஷரா, ஒர்க் ப்ரெஷர்.
ஒர்க் ப்ரெஷரா? யாருக்கு? நம்ம சுபிக்கா?
இதெல்லாம் கேட்டா ஏதோ ஒரு மூணாவது மனுஷன்ட்ட சொல்ற மாதிரி தானே இருக்கு. அப்பெல்லாம் நான் சொல்லலக்கா. பின்ன என்னடா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும், கூட பிறந்தவங்க கிட்டயே பொய்யா? பொய்யெல்லாம் இல்ல, நிஜமா தான் சொல்றேன், ஒர்க் ப்ரெஷர்.
டே டே டேய், அம்மாக்கு அப்புறம் உனக்கு நான் தான்டா, என்கிட்டே வா. ஆமா பூமாரி, இப்பதான் ஞாபகம் வருது. நேற்று கூட அம்மாவுக்கு நான் கால் பண்ணியிருந்தப்ப சொன்னாங்க தான், அவன் ஒழுங்காவே பேச மாட்றான், சாப்பிடவும் மாட்றான்னாங்க.
சாப்பிட மாட்டானா?
ஆமா, அப்புறம் நான் தான் கால் பண்ணி சாப்பிட்றான்னு சொன்னேன். நேத்தா முந்தா நேத்தா?
முந்தா நேத்துக்காது.
ஆ, இதெல்லாம் நல்லா சொல்லு. முந்தா நேத்து பூமாரி சாப்பிடாம படுத்துட்டாரு தோர.
இப்ப நீ ஒழுங்கு மரியாதையா சொல்லு என்ன பிரச்சனைன்னு. இப்ப நான் சொல்லி என்ன ஆக போகுது?
அப்ப ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஐயோ அக்கா, நீ அக்காவெல்லாம் அப்புறமா கூப்பிட்டுக்கோ, முதல்ல சொல்லு.
சொல்லுடா, நீ சொன்னா அதை கிளியர் பண்றதுக்கு நாங்க ஏதாவது ஐடியா கொடுப்போம்ல.
அதெல்லாம் கண்டிப்பா கிளியர் பண்ண முடியாதுக்கா. முதல்ல நீ சொல்லு, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணுமே இல்லை. இத்தனை வருஷம் சண்டையவே தீர்த்து வைக்க போறேனா, இது என்ன பெரிய விஷயமா? என்ன?
என்ன
இல்ல, இத்தனை வருஷம் நான் மேஜிக் ஸ்கூல்ல இருந்தேன்ல, அதுவே உங்களுக்கு தெரியாத மாதிரி நான் எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன். அந்த மாதிரி தான். முதல்ல நீ சொல்லு. ம், சரி சொல்றேன். சரி, இதனால உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க யாரையோ மேரேஜ் பண்றாங்க, யார் கூட வேணாலும் போறாங்க, அதுக்கு உனக்கு என்ன?
பூமாரி, இன்னமும் உனக்கு புரியல?
என்னதுக்கா?
வேற அவங்கள லவ் பண்றாங்க போல.
டேய், என்னடா சொல்ற? உண்மையாவா? நான் அப்படி சொன்னேனா பூமாரி? ஏன்க்கா நீங்க வேற?
பின்னடா உனக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னா அதான் ரீசனா இருக்க முடியும்.
அப்பெல்லாம் இல்லக்கா. அக்கா, நீங்க சொல்றது கூட கரெக்ட் தான்.
ஏய், அந்த மாதிரி இருந்தா அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுறா. ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க ரெண்டு பேருமாவே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்களா?
டேய், இவ்வளோ கோவம் உனக்கு வருதுன்னா அதான்டா ஒரே ரீசனா இருக்க முடியும்.
அப்படிலாம் இல்லக்கா, அஸ் அ ஃப்ரெண்டா தான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நான் அப்படி பேசிட்டேன், அவங்க ஹர்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால என்ன, மத்தபடி வேற எதுவும் இல்லை. கன்ஃபார்மா சுபின்? ஏன் அப்போ உனக்கும் மேரேஜ் பண்ண அலைன்ஸ் பார்த்துடலாமா? ஏய், ரொம்ப முக்கியம் அப்ப.
அப்ப சம்மதி.
என்ன இந்த கேப்ல நீங்க ரெண்டு பேரும் என்ன சம்மதிக்க வைக்கலாம்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் எப்ப நடக்கணுமோ அப்ப நடக்கட்டும். ஆமா, அப்படியே ஒருத்தவங்க வந்து என்னை மேரேஜ் பண்ணிக்கோங்க சுபின் அப்படின்னு கேட்டோம்னா நீ அப்படியே எடுத்து தாலியை கட்டிடுற மாதிரி தான். நடக்க வேண்டிய நேரத்துல நடக்குமாமே. என்ன ஜோக்கா?
டேய், நான் ஒன்று சொல்கிறேன், கேட்குறியா?
சொல்லுங்கக்கா.
நீ எதுவும் அப்படி வித்யாவை லவ் பண்ணுறாண்டா ஃபர்ஸ்ட் வித்யா கிட்ட சொல்லு.
ஐயோ அக்கா, அந்த டாபிக்கை முதல்ல விடுங்க. அதெல்லாம் நான் எதுவும் பண்ணல. வெயிட் சிப்லிங்ஸ், நான் ஒரு கேம் சொல்றேன். ஆமா, கேம் விளையாடுறதுக்கு அப்படியே நம்ம சின்ன பிள்ளைங்க. இல்ல இல்ல, இதெல்லாம் பெரிய பிள்ளைங்க தான் விளையாடணும்.
என்ன கேம் பூமாரி?
ம், இவ்வளோ நாள் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உனக்கு தூக்கம் வராது. ஏன் அப்படி சொல்ற? வராது பாரு, அதுதான் ஒரு கேம். உனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதுவும் நீ இடையில ஒரு தடவை கூட முழிக்காம நீ நல்லா நிம்மதியா தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு நீ பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போற அப்படின்னா
நீ அவங்கள லவ் பண்ணல,
வெரி குட்கா, கரெக்டா கேட்ச் பண்ணிட்டீங்களே. அப்படி இல்லாம நீ அடிக்கடி முழிச்சுக்கிட்டு இல்ல உனக்கு தூக்கமே வராம இருந்துச்சுன்னா
அவங்கள லவ் பண்ணிட்டுன்னு அர்த்தம்.
ஆமா, கேம் ப்ளே பண்ணலாமா? இதெல்லாம் என்ன கேம்?
டேய், பூமாரி சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. நீ நாளைக்கு கால் பண்ணி எங்களுக்கு சொல்லு.
ஆ பாத்தியா, அக்கா கூட எனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. சரி சரி, பாப்போம். அதெல்லாம் நான் நிம்மதியா தூங்கிடுவேன். பார்க்கலாம் பார்க்கலாம். சரிக்கா, சாப்பிட்டீங்களா நீங்க?
ஆ சாப்பிட்டேன் பூமாரி. டேய், நீ சாப்பிட்டியா?
இல்லக்கா, சாப்பிடணும். ஆ குமாரி, நீ எப்ப வர ஊருக்கு? ஆ டென் டேஸ் தானே சொல்லிட்டு வந்தேன், இன்னும் மூணு நாள் இருக்குடா. ஏன்டா மிஸ் பண்றியா? ஆ அப்பலாம் இல்லையே, கேட்டேன். நீங்க இருந்தா சண்டை போடுறதுக்காக ஒரு ஆள் இருக்குமே அப்படின்னு பார்த்தேன்.
நம்ம எல்லாரும் ஒன்றா பிறந்து ஒன்றா வளர்ந்தோம். இப்போ ஒவ்வொரு இடத்துல நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கோம்.
அக்கா, ஃபோன்னா ஒவ்வொரு இடத்துல நின்னுதாக்கா பேசுவாங்க. வேற எங்கேயாவது இருந்தாதாக்கா ஃபோனே பேசுவாங்க.
ம், கொழுப்பு தாண்டி உனக்கு.
அப்பாடா, சுபி சிரிச்சிட்டான். டேய், ரொம்பலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத. மூணு நாள் உன்னை தொல்லை பண்ணதுக்கு நான் வீட்ல இருப்பேன். சரிங்க மகாராணி.